வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளியோட விலையில பெரிய மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றங்களை தொடர்ச்சியாக கண்டு வருது. நம்மளுக்கு நான்காயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் விலை ஏற்றத்துடன் அறுபத்தி மூன்றாயிரத்தி முந்நூறு ரூபாவை தாண்டி காணப்படுற தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இது பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. இந்த ஏற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் எவ்வளோ சரிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. முப்பத்தி எட்டு ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. ஒரே நாளில் முன்னூத்தி நாலு ரூபாய் விலையேற்றத்தோட அறுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி அறுபது ரூபாவா இருக்கு. பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபதாக காணப்பட்டது. முன்னூத்தி எண்பது ரூபாய் விலையேற்றத்தோட எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு ரூபாவாக காணப்படுது. நூறு கிராம் ஏழு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. மூன்றாயிரத்தி எட்நூறு ரூபாய் ஒரே நாளில் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து தொண்ணூத்தி ரெண்டாயிரமா காணப்படுது. இது கடந்த ரெண்டு நாட்கள்ல மட்டும் என்ன இருக்குன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் நூறு கிராமுக்கு விலை உயர்ந்து காணப்படுது. இது மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்தா காணப்பட்டது. முப்பத்தஞ்சு ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்து இருநூத்தி அறுபதா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது. இருநூத்தி எண்பது ரூபாய் விலையேற்றத்தோட ஒரே நாள்ல ஐம்பத்தி ஏழாயிரத்துல இருந்து இது ஐம்பத்தி எட்டாயிரத்தி எண்பது ரூபாயா காணப்படுது. பத்து கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதா காணப்பட்டது. முன்னூத்தி ஐம்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட நம்மளுக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாவா காணப்படுது. நூறு கிராம் ஏழு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறா காணப்படுது. மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலையேற்றத்தோட ஏழு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாயா காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரத்தி ஐநூறுலேருந்து மூன்றாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து இருந்தது. இருபத்தைந்து ரூபாய் என்ன இருக்குன்னா விலையேற்றத்தோட ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபதா காணப்பட்டது. இருநூறு ரூபாய் விலையேற்றத்தோட நாற்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதா இருக்கு. பத்து கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதா காணப்பட்டது. இருநூத்தி ஐம்பது ரூபாய் விலையேற்றத்தோட ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் காணப்படுது. நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை வந்து அஞ்சு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற விலை நிலவரத்துல காணப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலைக்கு எதிராக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூத்தி நான்கு பைசாங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. இந்திய ரூபாயின் மதிப்பு டாலருக்கு எதிராக சரிந்த காரணத்தால் இன்று தங்கத்தின் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் அமெரிக்க டாலரை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. இன்றே அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஆறு ரூபாய் தொட வாய்ப்புகள் உள்ளது.